துச்சலா மற்றும் யுதிஷ்டிரன் முடிவில்லா பாசம். இந்திரபிரஸ்தின் அரண்மனையில் யுதிஷ்டிரன் தனது சகோதரர்களுடன் ராஜசபையில் அமர்ந்திருந்தார். அவர் ஒரு பொறுமையான அரசராக அறியப்பட்டார். துச்சலா துவாரகாவில் தனது குடும்பத்துடன் வசித்து வந்தாள். மக்களால் நேசிக்கப்படும் ஒருத்தியாக இருந்தாள். ஒருநாள் துச்சலா தனது மக்களுக்கு தனது சகோதரர்களை பற்றி பேசினார். யுதிஷ்டிரன் அவர் பிள்ளைத்தனத்தில் அவளுக்கு செய்த உதவிகளை அவள் நினைவு கூர்ந்தாள். துச்சலா யுத்தத்திற்கு பிறகு தனது குடும்பத்தை கண்டிப்பாக பாதுகாத்து வந்தது யுதிஷ்டிரனின் நெகிழ்ச்சியை காட்டியது. துச்சலா யுத்தத்திற்கு பிறகு தனது மக்களுக்காக ஒரு நல்ல அரசியாக இருந்தாள். அவளது தீர்மானமும் கருணையும் மக்கள் மனதில் உறுதியாக இருந்தன. யுதிஷ்டிரன் துச்சலாவின் நிலையை அறிந்து அவளிடம் ஒரு தூதரை அனுப்பி அவரது நலத்தை கேட்டார். அவர்களது பாசம் எப்போதும் தொடர்ந்தது. துச்சலா யுதிஷ்டிரனுக்கு திரும்ப கடிதம் எழுதி தனது மக்களுக்கு அவர் என்றும் சகோதரன் என்பதை தெரிவித்தாள். யுத்தத்தின் பின்னரும் அரசியல் மாற்றங்களின் பின்னரும் துச்சலா மற்றும் யுதிஷ்டிரன் ஒருவரை ஒருவர் உறுதியாக நினைத்தார்கள். அவர்கள் பாசம் முடிவில்லாதது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.